வழக்கமா பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலுக்கு வந்திருக்கும் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அடேங்கப்பா, இன்னைக்கு ஒரு செம்ம மேட்டருங்க. அதிமுகல ஏகப்பட்ட பஞ்சாயத்து போயிட்டு இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப லேட்டஸ்டா முன்னாள் அமைச்சரும் ரொம்ப சீனியருமான செங்கோட்டையன் அண்ணன் இருக்கார் இல்லையா, அவரை நம்ம எடப்பாடி பழனிசாமி இபிஎஸ் டீம் கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க. ஏன் நீக்கினார்னா, அண்ணன் செங்கோட்டையன் என்ன பண்ணார்னா, ஓபிஎஸ்ஸையும் ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனையும் சந்திச்சு பேசியிருக்காரு. அதாவது அதிமுக ஒன்னு சேரணும்னு முயற்சி எடுத்திருக்காரு போல. இது இபிஎஸ்க்கு சுத்தமா பிடிக்கல. அதனால நேத்தே நீக்கிட்டாரு. இன்னைக்கு நவம்பர் ஒன்று கோபில மீடியாக்காரங்க முன்னாடி செங்கோட்டையன் அண்ணன் என்ன பேசியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இபிஎஸ் இப்போ வரைக்கும் அதிமுகவோட தற்காலிக பொதுச் செயலாளர் தான் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாருங்க. என்ன சொல்ல வரார்னா, எடப்பாடி பழனிசாமியை நிரந்தர பொதுச் செயலாளரா இன்னும் தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் அறிவிக்கலை அப்படின்னு செங்கோட்டையன் அண்ணன் ஓப்பனா சொல்லியிருக்காரு. அடேங்கப்பா, அதாவது இபிஎஸ் பொதுச் செயலாளரா இருக்காருங்கிறது ஊருக்கே தெரியும். ஆனா செங்கோட்டையன் அண்ணன் அதை தற்காலிகம்னு சொல்லி இபிஎஸோட தலைமை பதவியை வெளிப்படையா கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குங்க. நீங்க என்ன என்னை நீக்கிறது, உங்க பதவியே நிரந்தரம் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதிமுகல இந்த சண்டையும் சச்சரவும் இன்னும் ஓயலங்கிறது மறுபடியும் நல்லா தெரியுது. நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அரசியல் அப்டேட்ஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.